பாக்கியலட்சுமி சீரியலில் ஆகாஷை பார்த்து பேச மாட்டேன் என்று பாக்கியாவிடம் இனியா சத்தியம் செய்திருக்கான். ஆனாலும் ஆகாஷ் எக்ஸாம் எழுத போகிறார்னு விஷயத்தை தெரிந்து கொண்ட இனியா ஆகாஷுக்கு வாழ்த்துக்கள் சொல்ல வேண்டும்னு நினைக்கிறான். அதனால் எழிலிடம் ஃபோன் வாங்கி பேசலாம்னு இனியா ஃபோன் கேட்கிறாள் எழிலிடம். இந்த எழில் என்னதான் நல்லவராக இருந்தாலும் இனியா கேட்ட ஃபோனை கொடுத்து பேச வச்சிருந்தாலே போதும். அதை விட்டுட்டு பாக்கியா மாதிரி ஓவராக ரியாக்ட் பண்ணி இனியாவை நேரடியாக ஆகாஷ் வீட்டிற்கு கூட்டிகிட்டு போய் வாழ்த்துக்களை சொல்ல வைத்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர்றான். இது தேவையில்லாத விஷயம்தான். அதனால்தான் செல்வியின் வீட்டுக்காரர் இனியாவை பற்றி தவறாக கோபி ஈஸ்வரியிடம் பேசி சண்டை போடுகிறான். இதனால் கோபத்தில் இருந்த கோபியும் ஈஸ்வரியும் இனியா வீட்டுக்கு வந்ததும் கேள்வி கேட்குறாங்க. அதற்கு இனியா செய்தது எந்த தவறும் இல்லைங்கிற அர்த்தத்தில் பாக்கியாவும் எழிலும் பேசிகிட்டு இருக்காங்க. இதை பார்த்த ஈஸ்வரி இதற்கு மேலும் நம்ம இந்த வீட்டில் இருக்க வேண்டாம்னு சொல்லிட்டு கோபியை கூட்டிகிட்டு கிளம்பிடுறான். இவர்கள் போகும்போது எந்த பிள்ளையும் தடுக்கலை. ரொம்ப சந்தோஷமாக போயிட்டு வாங்கங்கிற நினப்பில் தான் எல்லோரும் ரியாக்ட் கொடுத்தாங்க. அடுத்ததாக இனியாவிற்கு பத்திரிகையில் வேலை கிடைத்திருக்கிறது. இதை கோபி மற்றும் ஈஸ்வரி சொல்லிட்டு போகிறார்கள். ஆனாலும் எவ்வளவு பேர் இருந்தாலும் கடைசியில் தனிமை தான் நிரந்தரம் என்பதற்கு ஏற்ற மாதிரி கோபியும் ஈஸ்வரியும் தனியாக ஒரு வீடு பிடிச்சிருக்காங்க. இவர்களுடைய நிலைமையை பார்க்கும்போது பாவமாக தான் இருக்குது. அடுத்ததாக பாக்கியாவின் ஹோட்டலுக்கு புது பிரச்சனை வர்றது. அதாவது தற்போது வைத்திருக்கும் ஹோட்டலில் வேறு ஒருவர் ஏற்கனவே ஹோட்டல் வைத்திருப்பதாக உரிமையை வாங்கியிருப்பதாக ஹோட்டலுக்கு வந்து பாக்கியாவிடம் பிரச்சனை பண்ணுறாங்க. இந்த பிரச்சனையை வைத்து இன்னும் கொஞ்ச நாள் பாக்கியலட்சுமி கதை ஓடும்.